ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் கேப்டன்ஷிப் டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து விடலை பையன் மாதிரி சும்மா வேற லெவலில் வரான் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த டாஸ்கில் வின் பண்ண போகிறது யாரு அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. ஸோ Kamrudin வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டெடியாக வந்து எடுத்துகிட்டு போய் 17 நிமிஷம் டைம் வந்து வச்சாங்க. ஸோ 21 நிமிஷம் சுபிக்கு முதலே சொல்லியிருக்கலாம். பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அன்ஃபேர் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் எஃப்ஜேஎம் வந்து முடிக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட 10 நிமிஷம் தாண்டி இப்போ ஒரு 14 மினிட்ஸ் கிட்ட வந்திருப்பான்னு நினைக்கிறேன் நான் முடிக்க போகும்போது. ஸோ ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும் Kamrudin எஃப்ஜேக்கும் அப்படின்ற மாதிரி தான் போகுது. எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து எஃப்ஜேஆர் Kamrudin அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு இப்போ கேப்டன் ஆகிறதுக்கான தகுதி அப்படிங்கிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு நான் இது பேசுறதுக்குள்ளேயும் எஃப்ஜே முடிச்சிட்டான்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணிடுறேன், ஓகேவா? ஸோ இந்த டாஸ்க் வந்து முதல் கொடுக்கப்பட்டப்ப எல்லா கண்டஸ்டன்ஸுக்கும் சமமாக கொடுத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். அதை அவங்க செய்ய மறந்துட்டாங்க. ஓகே, ஸோ சுபிக்கு வந்து முதல் பண்ண சொல்லிட்டு அதில் அவங்க வந்து சும்மா முதல் பண்ணும்போது ரொம்ப ஸ்லோவாக தான் பண்ணுவோம் நம்ம, கரெக்டாக அப்படி பண்ணிட்டு ஒரு டைம் வைக்கிறாங்க. உடனே இவங்க எல்லாத்துக்குமே அந்த டைம் ரிவீல் பண்ணிட்டாங்க. அப்படி பண்ணிருக்கக்கூடாது. நீங்கள் விளாடுங்க, மொத்தமாக யார் நல்லா பண்ணீங்களோ அப்போ தான் கடைசி ரிவீல் பண்ணணும் டைமை. அதை பண்ணாமல் சுபி கிட்ட வந்து இப்போ சொல்கிற விஷயத்த அந்த டைம் எடுத்து கொடுத்துட்டான் பிக் பாஸ். அப்போ இதுலேயே தெரிஞ்சு போச்சு இவங்க ரொம்ப ரொம்ப கேடுகட்டத்தனமாக ஒரு கேம் பிளே பண்ணியிருக்கானுங்க அந்த பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் ஆகணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மனநிலை, அவங்களுடைய டைமும் கூட. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப கேடுகட்டத்தனமான ஒரு செயல் ஃப்ரம் பிக் பாஸ், சரிங்களா? ஸோ இந்த கேப்டன்சி டாஸ்கில் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் வரும்னு சொல்லிட்டு Kamrudin எடுத்து இறக்கி விட்டாங்க. Kamrudin ரொம்ப ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக வந்து பார்த்தீங்கன்னா அவன் அவனுடைய வேலையை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தாப்புல. ஸோ அந்த டைமையும் நோட் பண்ணிட்டு 21 நிமிஷங்கிறப்ப நம்ம வந்து மெதுவாக பண்ணலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேகத்தோட நிதானத்தோட வந்து பண்ணுறாரு. பண்ணி செம சம்பவம் பண்ணிட்டாப்புல, சரியா? போய் கரெக்டாக தூக்கி வச்சு வச்சிட்டார், சரியா? வேற லெவலில் வச்சிட்டாப்புல. அதுவும் 5 இது வரைக்கும் சூப்பராக வந்து வச்சிட்டாப்புல, சரியா? இப்போ Kamrudin தான் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் ஆகி இருக்கும் பொழுது பிரஜன் உள்ள வராரு. பிரஜனும் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே பரவாயில்ல, ரொம்ப விக்ரம் மாதிரி தான், விக்ரம் தான் இருக்கிறது ரொம்ப கேவலமாக விளையாண்டாரு. பட் எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து விளையாட வந்த எஃப்ஜே முதல் ரவுண்டு மட்டும் தான் கொஞ்சம் தளர்ந்தாரு. அடுத்து 2 3லாம் சும்மா சர்வசாதாரணமாக வச்சாப்புல. 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் வந்து வச்சாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் 5 வைக்கும் போது தான், அதாவது 4 வந்து வச்சோடனே அடுத்து 5 தான் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அந்த 5 தான் எப்படி வைக்கிறாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ரொம்ப ஆர்வமுடன் எதிர்பார்த்து கொண்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டஃப் டைம், அதாவது 5:31க்கு ஆரம்பிச்சார், 41 கிட்டத்தட்ட 16 நிமிஷம் வந்து ஆயிருக்கு அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ எஃப்ஜே வந்து இப்போ கணக்குப்படி பார்த்தோம்னா 31 நீங்கள் கணக்கு எடுத்தாலும் எஃப்ஜே வந்து கேப்டன் ஆகிட்டான் அப்படிங்கிறது தான். ஓகேவா? ரெண்டாவது வரை கேப்டன் ஆகிறான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. Because 47 இப்போ நான் பேச அவன் 31ல் ஆரம்பித்தான், 41 10 நிமிஷம் 16 நிமிஷத்தில் எஃப்ஜே வந்து முடிச்சிருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் எஃப்ஜே வந்து மீண்டும் கேப்டன் ஆகிவிட்டார். அதனால் நாமினேஷன்லேருந்து தப்பித்து விட்டார் அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு அப்டேட். வெயிட் பண்ணுங்க பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக ஜெயிச்சது எஃப்ஜே தான். ஸோ ட்விஸ்ட் வந்து பயங்கரமாக வச்சுருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து வெயிட் பண்ணுங்க பார்ப்போம். அறிவிக்கிறார். கமான் பிக் பாஸ், பின்னிட்டானப்பா அவன். சம்பவம் கடைசி வந்து சம்பவம் பண்ணிட்டான். வேற லெவலு. டைமை சொல்லு. டைம் சொல்றாரு. எல்லாம் ஆர்வமா இருக்கு. கமான் ஜெயிச்சிருடா. இந்த பிக் பாஸ் சார் சும்மா டைம் சொல்லிட்டு அப்படியே உட்காந்துனே இருப்பான். சீக்கிரம் சொல்றான், எல்லாம் வெயிட் பண்றான் வீடியோ போடுறதுக்கு. லூசு பையில. இன்னும் சொல்றான் நம்பர். முடிச்சிட்டான் முடிச்சிட்டான், எஃப்ஜே முடிச்சிட்டான். ஐயோ ஐயோ போச்சு, முடிச்சிட்டாங்க எஃப்ஜே. ஐயோ ஐயோ அப்படின்ற மாதிரி இருக்கு. எவ்வளோ கேடு கெட்டத்தனம் பாருங்க. எவ்வளோ கேடு கெட்டத்தனம் இதெல்லாம். ஐயய்ய சரியில்லையேப்பா. சரி இது இருக்கட்டும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாட் ஸ்டாரில் ஒரு ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இவங்க இருக்காங்கல்ல பார்வதி, அவங்களுடைய அக்கா வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த டாஸ்க் நடந்துச்சுல, கனி வந்து அவங்க அக்கா வந்திருந்தாங்க, தங்கச்சி வந்து விஜயலட்சுமி, அப்புறம் வந்து Kamrudin-ஓட நண்பன் ஆரி அர்ஜுன்லாம் வந்திருந்தாங்கல்ல. ஸோ அதெல்லாம் வந்து வேற லெவலில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அந்த டாஸ்கில் லீடு நம்ம பார்வதி கடைசியாக வந்து முடிக்கிறாங்க. அந்த ப்ரொமோ தான் இது. ஓகே, அதாவது பிக் பாஸ் சொல்லியிருக்காரு, விஜய் சேதுபதி சொல்லியிருக்காரு, இது வரைக்கும் உங்கள் கூட இருக்கிறவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து அவங்க இருக்காங்க, அவங்களோட அக்கா.
லாஸ்ட் ஃபியூ
ஸோ லாஸ்ட் ஃபியூ வீக்ஸாக நீ விளாட்றது சரியில்லைம்மா, அதாவது நீயா இல்லை அடிச்சு ஆட மாட்டுற அப்படின்றாங்க.
வீக்ஸா நீ நீயா இல்ல. எங்க என்ன பேசணும் கொஞ்சம்
எங்கே பேசுறது மட்டும் கொஞ்சம் பார்த்து பேச, அவ்வளோதான்.
என்விரான்மெண்ட் பார்த்து பேசு.
புரியுதுன்ட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். FJ captain.